மக்களே, இந்த சாட்டர்டே சண்டே விஜேஎஸ் ரோஸ்ட் இருக்கா? இருக்கா? தொப்பையை வெளியில காமிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருந்த தர்பீஸ்க்கு பீஸ் இருக்கா? இப்ப தர்பீஸு தொப்பையை காமிச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்கிறோம், தொப்பை சூப்பர் அப்படின்னு சேதனை சொல்லுவோம் வாய்ப்பு இருக்கா? தொப்பையவே காமிச்சிட்டு சுத்திட்டு இருந்தீங்களே, நீங்க இப்படி பண்ணலாமா அப்படின்னு ஒரு ரோஸ்ட் இருக்கா? கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே பாரு, கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே பாரு, கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே பாரு அப்படின்னு ஏதாவது ரோஸ்ட் இருக்கா? மைக்கெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்காரு, ரோஸ்ட் இருக்கா? கமருதீனுக்கு ரோஸ்ட் இருக்கா? காணா வினோத்தனுக்குன்னு ஏதாவது ஒரு ரோஸ்ட் இருக்கா? சபரி, நீங்க துண்டை கட்டிக்கிட்டு உடம்ப காமிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டே இருந்தீங்களே தவறா அப்படின்னு ஏதாவது ரோஸ்ட் இருக்கா? இருக்கா? சேதனை வந்தாவே சாட்டர்டே சண்டே சரியான ரோஸ்ட் இருக்கும் அப்படின்னு வார வாரம் எதிர்பார்த்து ஏமாந்து போகிறவங்களா நீங்கள்? மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் இருக்கா? திவாருக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கா? தரத்தையும் தராதரத்தையும் பேசுறியா, உனக்கு என்ன தரம் இருக்கு, தரத்தை பற்றி நீ பேசலாமா அப்படி ஒரு ரோஸ்ட் இருக்கா? பார்வதி, எல்லாரும் என்னைய டார்கெட் பண்ணுறாங்களே, எல்லாரும் என்னைய டார்கெட் பண்ணுறாங்க, எல்லாரையும் என்னைய டார்கெட் பண்ணுறாங்களே, ஏதாவது ரோஸ்ட் இருக்கா? ஏதாவது கேள்வி இருக்கா? எல்லாத்தையும் போய் நீங்கள் டார்கெட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அதனால எல்லாரும் தேடி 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 உங்களை டார்கெட் பண்ணுறாங்க. யோசிச்சு பாருங்க மகளே, பார்வதிக்கு ஓடி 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 ஒவ்வொருத்தரையும் நோண்டி சுரண்டி வச்சுக்கிட்டே இருந்தா எல்லாரும் வந்து பார்வதிக்கவை நாமினேஷன்ல அப்படி போடுவாங்கல்ல, குத்துவாங்கல்ல, அது நடந்தா எல்லாரும் என்ன டார்கெட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. பத்தாவது நம்ம தர்பூசணி நம்மளையும் டார்கெட் பண்ணுறாங்க பாரு, நம்மளையும் டார்கெட் பண்ணுறாங்க. அட உங்களையே தான் டார்கெட் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை. உள்ள இருக்கிறவங்களுக்கு பூரா நீங்கள் தான் கண்டென்ட், நீங்கள் தான் டாபிக். ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி ஒவ்வொரு ஆளாக போய் சீண்டுனா நோண்டுனா உங்களையும் நோண்டுவாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்கு. கேட்டால் என்னையே டார்கெட் பண்ணுறாங்க பாரு. பத்தாவது தர்பூசணி, ஆமாப்பா என்னையே டார்கெட் பண்ணுறாங்கப்பா, ஆமாண்ணே நம்மளையே தான் டார்கெட் பண்ணுறாங்க பாரு. ரம்யா ஜோக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கா? யாருக்கு ரோஸ்ட்? யாராவது பெருசாக சம்பவம் பண்ணுவார், கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு ஏதாவது ரோஸ்ட் இருக்கா? இருக்கணும். சம்பவம் விஜேஎஸ் என்ட்ரி இந்த வாரம் நீங்கள் இப்படி பண்ணலாமா, நீங்கள் இப்படி நடந்துக்கிட்டது வெளியில் எப்படி போகணும், இது உங்களுக்கான ஷோவா, இல்லை ஷோவில் எதுக்காது இந்த ஷோக்குன்னு நீங்கள் ரொம்ப யூனிக்காக ஏதாவது பண்ணியிருக்கீங்களா, என்ன தான் பண்ணுறீங்க, இப்படி ஏதாவது ஒரு கேள்விகள் சேதனை கேட்டால் மட்டுமே ஷோ அடுத்த இடத்துக்கு நகரும். வைல்ட் கார்டு என்ட்ரி வேறு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வைல்ட் கார்டு என்ட்ரியை வேறு லெவலில் தாட்டி விட்டுறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற கண்டஸ்டனை தாறுமாறாக ஒரு ரோஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ டிஆர்பி ஏறும். இருக்குமா? ஒவ்வொரு வாரம் இருக்குது இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து போனவங்க நம்ம தானே.
இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிறது நம்ம தானே. இருந்தால் நல்லா இருக்கும், பண்ணணும். அப்படி ரோஸ்ட் பண்ணுனாதான் வெளியில் இருக்கிற மக்களுக்கு, ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிக் பாஸ் மேலே ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கூடும். அடுத்தடுத்த வீக்கில் ரோஸ்ட்டு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கை இருக்கும். ஸோ பக்காவாக போகும். ஏன் பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுறாங்க. கமருதீனுக்கு ஒரு சின்ன பாராட்டுக்கள், எஃப்ஜேக்கு ஒரு வார்னிங், சபரிக்கு ஒரு வார்னிங், விக்ரமனுக்கு ஒரு பாராட்டுக்கள். இல்லை இவங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய எஃப்ஜேக்கும் சபரிக்கும் கனியக்காவுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு சின்ன பாராட்டுக்கள். ஏதாவது ஒரு மிராக்கள் உள்ள சேதனை பண்ணுனார்னா ஒரு ஃபேவரிசம், குரூப்பிசம் இப்படி எல்லாம் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத ஏதாவது ஒரு புள்ளியிலிருந்து தொட்டு அப்படி ஒரு மிரட்டு மிரட்டி அப்படி ஒரு ரோஸ்ட் பண்ணி அப்படி தட்டி கொடுத்து அப்படி அவரோட ஸ்டைலில் வேலை வாங்கினா இந்த சாட்டர்டே சண்டே சூப்பராக இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாக இவங்க அடித்து அக்க போகிற கேள்வி கேட்க ஒருவர் வந்துட்டார் அப்படின்னு மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி விஜய் பார்வதியை ஒரு ரோஸ்ட், ஒரு கேள்வி. நம்ம தர்பீஸு பா உனக்கு இப்படிலாம் ஒன்றும் வெளியில் இல்லைப்பா, ரொம்ப பண்ணாதப்பா அப்படி இல்லை, தரத்தையும் தராதரத்தையும் இப்படி பேசக்கூடாது, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் ஒரு சம்பவம் பண்ணுனா ஸோ சூப்பராக இருக்கும். யாரை கேள்வி கேட்கணும், எதை பற்றி கேள்வி கேட்கணும், மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிக் பாஸ் பற்றின லைவ் அப்டேட் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.